அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த புத்தகத்தை வந்து அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு நான் விரும்பினேன். அதனால சொன்ன உடனே நீங்க வேற எந்த புத்தகத்தையும் பத்தியும் பேசக்கூடாது, நீங்க இந்த புத்தகத்தை பத்தி தான் பேசணும்னு ஆசிரியர் சொன்னாரு.
கொஞ்சம் தூக்கலாம்.
பாத்தீங்கன்னா ஜெயமோகன் அவர்கள் வந்து தொடர்ச்சியா அவருடைய பிளாக்ல உண்மை மனிதர்களின் கதை அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்ல எழுதிக்கிறார். ரெகுலரா வந்து ஒரு 10 சிறுகதைகள் வருது. அந்த பிளாக்ல வரும்போது அது நிறைய தாக்கத்தை, இந்த படித்தவர்கள் மத்தியில் நிறைய தாக்கத்தை உருவாக்குது. உடனே அதை என்ன பண்றாங்கன்னா, வம்சி வந்து ஃபர்ஸ்ட் அறம் அப்படின்ற தலைப்புல அந்த சிறுகதைகள்லாம் தொகுத்து புத்தகமா வெளியிடுறாங்க. அதுல ஒரு சிறுகதை தான் யானை டாக்டர். அதான் ஃபர்ஸ்டே சொல்லியாச்சு, அறம் சார்ந்த சாதாரண மனிதர்களின் கதை அப்படின்னு. நம்மோடு இருக்கிற, இறந்த, நம்மோடு வாழ்ந்த மறைந்தவர், அறம் சார்ந்த இன்னொருக்கு முன் மாதிரியான மனிதர்களின் வாழ்க்கையை பற்றி பேசக்கூடிய சிறுகதை. அதுல ஒண்ணு யானை டாக்டர். Right, okay. இந்த யானை டாக்டர் அப்படின்றவர் யாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒருத்தர் பத்தி சொல்லும் போது அவர் அதை பண்ணாரு, இதை பண்ணாரு, அவர் வல்லவர், நல்லவர், நாளும் தெரிந்தவர், இப்படி எல்லாம் சொன்னா வந்து அடுத்த நிமிஷம் மறந்துடுவோம். அதை புனைவுகளோட அந்த விஷயத்த சொல்லும் போது என்னன்னா இன்னும் நம்ம மனசுல நிற்கும். அது போல ஒரு புனைவுகளோட டாக்டர் கே அப்படின்னு சொல்லப்படுற கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு ஒரு கால்நடை, வன கால்நடை மருத்துவரை பத்தி தான் இந்த யானை டாக்டர் அப்படின்ற புத்தகம் பேசுது. ரைட், அவர் என்ன செஞ்சாரு? இப்போ நம்ம பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா இப்போ என்ன நினைச்சோம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நானே அப்படிதான் நினைச்சிருந்தேன், எலிபென்ட் ஸ்பெஷலிஸ்ட்லாம் எங்க இருக்காங்க, கேரளாவில் இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தேன். நானே பாத்தீங்கன்னா எது சொன்னாங்கன்னா, எலிபென்ட் ஸ்பெஷலிஸ்ட் வந்து கேரளா வந்து வந்தாங்கப்பா, இது மாதிரி நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் அதெல்லாம் அட்மிட் பண்ணாங்க அப்படின்னு நான் படிக்க போகும்போது அப்படிதான் நான் யோசிச்சிருக்கேன். பட் இன்னைக்கு உலகம் ஃபுல்லா இருக்கிற எலிபென்ட், அதாவது ட்ரீட்மெண்ட் கைடா இருந்தாலும் சரி, பராமரிப்பு கைடா இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் டெக்னிக்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு அனிமலுக்கும் ஒரு மாதிரி போஸ்ட்மார்ட்டம் டெக்னிக் இருக்கு. யானைக்கு இப்படிதான் போஸ்ட்மார்ட்டம் டெக்னிக், அதாவது சவ பரிசோதனை செய்யணும் அப்படின்னு ஒரு கையேட்டை உருவாக்கி உலகம் ஃபுல்லா அதை தான் இன்னைக்கு அவர் பண்ணதான் ஃபாலோ பண்றாங்க. இது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா மயக்க மருந்து கொடுக்கறது அப்படின்றது அதாவது விலங்குகளுக்கு ஒரு சவாலான விஷயம். என்னன்னு கேட்டீங்கன்னா வெயிட்டு, அதனுடைய டெய்லி ரொட்டீன் ஒர்க்கை பொறுத்து, காலையிலையா மதியமா அது என்ன ஆக்டிவிட்டிஸ்ல இருக்கு அப்படின்னலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால தான் சில டைம்ல வந்து காட்டுல அதெல்லாம் பண்ணும்போது ஃபெயிலியர் ஆகுது. பட் யானைக்கு மயக்க மருந்தை செலுத்தி அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணி காட்டின முதல் ஆளு கிருஷ்ணமூர்த்தி டாக்டர் தான். அதோட இல்லாம இப்போ யானையை வந்து பயன்பாட்டு அனிமலாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னவரும் ஃபர்ஸ்ட் அதுதான். பயன்பாட்டு அனிமல்னா முன்ன ஒரு காலத்துல நிறைய வெயிட் எல்லாம் தூக்கிறதுக்காக யானைகள் பயன்படுத்தினாங்க. இப்போ அதோட அதிக வெயிட் தூக்குற அளவுக்கு நம்ம இயந்திரங்கள் வந்துருச்சு. யானைகள் அதனால எவ்வளவு ஸ்ட்ரெஸ் ஆகுது, எவ்வளவு பிரச்சனைகள் அது அனுபவிக்குது அப்படின்றது பெரிய தரவுகளோட ஒரு ஆய்வறிக்கையை ரெடி பண்ணி இந்த போல கோயில்களையும் பயன்பாட்டு அனிமலாகவும் யானைகள் இருக்கக்கூடாது, காட்டுல மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு முதல் முதல்ல சொன்னவர் அவர் தான். அதை ஏத்துக்கல. பட் உடனே அவர் மாற்று ஒன்று சொல்றாரு. என்னன்னா, ஓகே இதை ஏத்துக்க முடியலன்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் மாதம் ஒரு முறையாவது, வருடத்திற்கு மாதம் ஒரு முறையாவது அதுக்கு வந்து புத்துணர்ச்சி கேம்ப் நடத்துறது ஃபர்ஸ்ட் பரிந்துரை செஞ்சதும் இதுதான். இவர் தான் பண்ணாரு. அதை தான் இப்போ நம்ம கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது அதோ போல இன்னைக்கு உலகம் ஃபுல்லா இருக்கிற நிறைய ஆராய்ச்சி கட்டுரைகள் யானைகள் பற்றி ட்ரீட்மெண்ட் ஆகட்டும் சரி, அது பராமரிப்பு முறையான எல்லா விஷயத்தையும் ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதியவரும் இவர் தான். இது வந்து பாத்தீங்கன்னா, இது சார் சொன்னாரு, நான் ஏன் இந்த புத்தகத்துக்குள்ள என்ன சொல்றேன்னு நான் கட்டாயம் போக போறதில்லை, அது நீங்க படிச்சுதான் தெரிஞ்சுக்கணும். அது வந்து ஆளுமை பத்தி மட்டுமே நான் சொல்லிடுறேன். ஏன் எனக்கு தோணுச்சு அப்படின்னா, எனக்கு படிச்சு பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். அது நம்மளோட ஒருத்தர் வந்து இருந்திருக்காரு, அவரை பத்தி நமக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ்ல எனக்கு சொல்லி கொடுத்த ஆசிரியர்களிடம் சில பேர் வெட்டினரி ப்ரொஃபஷனல்ல கேட்டேன். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் மனோகரன் சார், கலைவாணன், ஏன்னா இப்ப இருக்கிற வணக்க வெட்டினரி டாக்டர் இப்போ ஸ்பெஷலிஸ்ட் அவங்கள தானே தெரியும் அப்படின்னாங்க. ஸோ இது நம்ம செய்ய வேண்டிய வேலை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா, இந்த புத்தகத்தை வந்து அதுல சில மாற்றங்கள், இது வந்து குக்கு குழந்தைகள் வெளி அவங்க விட்ட புத்தகம் ஃபர்ஸ்ட், சில மாற்றங்களை செய்து அவரை பத்தி இன்னும் டீட்டெயிலோட இந்த புத்தகத்தை வந்து ஒரு 1000 பிரதி வந்து வெளியிட்டோம். இருவர்ச்சி வெளியீடுன்னு இருக்கும். அது ஆண்பில் அப்படின்ற ஒரு பறவையின் பால் ஈர்ப்பால நான் போட்ட பேரு. அந்த பறவை பத்தி பேசுனா அது அப்புறமா 4-5 பேர் தேவைப்படும், அதனால அதை பத்தி போகல நான். அந்த புத்தகத்தை போட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வரையும் ஒரு 500 பேர் வேற வேற மீட்டிங், ஒரு 6-7 மீட்டிங் கால்நடை மருத்துவர்கள் சேர்ந்த இடத்துல இந்த புத்தகத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கேன், பேசியிருக்கேன். அதோட மட்டும் இல்லாம இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற 4 கால்நடை மருத்துவ கல்லூரியில் இருக்கிற ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டு நூலகத்திலையும் இந்த புத்தகத்தை நான் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் படிச்சிருக்காங்க. இது அடுத்த கட்டத்துக்கு எனக்கு ஒரு உதவியா இருந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ள இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் இருக்கு. அதனால அந்தமான் நிக்கோபார் தீவுகள், அதே மாதிரி பக்கத்து மாநிலங்கள் தெலுங்கானா, ஆந்திராவில் இருக்கிற காடுகளை ஒட்டி வேலை செய்கிற கால்நடை மருத்துவர்களுக்கும் இந்த புத்தகங்கள் சென்றிருக்கிறது. அதையும் செய்திருக்கிறேன் நான். இதை நான் என்னன்னா, எனக்கு வாழ்வளித்த இந்த ப்ரொஃபஷனுக்கு நான் திருப்பி செலுத்துற ஒரு விஷயமா மட்டும்தான் இந்த பாக்குறேன். இதுல வந்து என்ன பேசுது, இதை ஜெயமோகன் வந்து இந்த ஒரு விஷயத்த யானை டாக்டர் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அரசியல் பேசுறாரு, சூழல் பேசுறாரு, காட்டு விலங்குகளுடைய இயல்புகளை பேசுறாரு, பறவைகளை பேசுறாரு. ஒரு கருத்து செறிவு நிறைந்த புத்தகம். அனைவரும் படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.